பூதாத்மா, பூ இல்ல பூதாத்மா. பூதாத்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஸ்லோகத்துல பூத பாவனஹ அப்படின்ற நாமத்தை சொல்லியிருந்தார். பூத பாவனஹ அப்படின்னா இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைக்கக்கூடியவன் அப்படின்ற அர்த்தத்தை சொன்னார். ஸோ உலகத்தை படைக்கிறதுனால இந்த உலகத்தினுடைய அழுக்குகளால அவர் வந்து பாதிக்கப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா ஒரு குயவன் வந்து ஒரு பானையை செஞ்சார், நூறு பானையை செஞ்சார், அவரோட உடம்பெல்லாம் எப்படி ஆயிடும்? ஃபுல்லா சேரும் சகதியா மாறி போயிடும். ஒரு பட்டறையில இருக்கக்கூடியவன் என்ன பண்றான், இரும்பு பட்டறையோ இல்ல தங்க பட்டறையிலோ வேலை செய்யறவங்க உடம்பெல்லாம் என்ன ஆயிரும், கருத்து போயிடும். அதே போல விவசாயம் இறங்கி என்ன பண்றாங்க, வயல்ல வேலை செய்யறாங்க, அவங்க உடம்பெல்லாம் என்ன ஆயிடும், மொத்தம் சேரும் சகதியா மாறி போயிடும். அப்படி பகவான் இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு, மொத்தம் சேரும் சகதி ஆகி போயிடுவாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருமா. அதனால அதை தவிர்க்குவதற்கு என்ன பண்றாரு பீஷ்மாச்சாரியர் அடுத்த ஸ்லோகம் சொல்றாரு, பூதாத்மா அப்படின்ற வார்த்தை சொல்றாரு. பூதாத்மா அப்படின்னா யார் ஒருவன் எந்த விதமான ஜட கலங்கங்களாலும் பாதிக்கப்படாமல் இருப்பாரோ அதுக்கு பேரு பூதாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றாரு, நமே கர்மாணி லிப்யந்தி நமே கர்ம பலஸ்பிருஹ இதி இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர் நச்ச பத்யதே அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனா, எனக்கு இந்த உலகத்துல கர்மம் தொடுவதே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். நமாம் கர்மாணி லிம்பியந்தி, லிம்பியந்தி அப்படின்னா தொடுவதற்கு யோசிக்கிறது கூட கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். பகவானை எந்த விதமான கர்மம் என்ன பண்ணாது, தொடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி யார் ஒருவன் என்னை எந்த கர்மமும் தொடாதுன்றதை புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கே என்ன ஆகாதான், கர்மம் விட்டு போயிடும் சொல்லி சொல்றார். எனக்கு கர்மம் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிறவனுடைய கர்மமே போயிடும் சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் இதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றார், ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் நான்காம் அத்தியாயத்துல. அடிக்கடி இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டே இருப்போம். பகவானுடைய பிறப்பு, ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதः தியக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன அப்படின்னு சொல்லி சொல்றார் இல்லையா? சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் சொல்றார், என்னுடைய பிறப்பு என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் திவ்யமானவை, இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவைன்னு புரிஞ்சுக்கிட்டாவே போதுமா, என்ன ஆகுமா, அவனுடைய கர்மம் தொலைஞ்சு போயிருமா. சோ பகவானுக்கு கர்மம் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவனுக்கு கர்மம் தொடாத போது பகவானை போய் ஏன் கர்மம் தொட போகுது? அதனால அவனுக்கு பேரு பூதாத்மா அப்படின்னு பேர் வச்சிருக்கார். ஆஹ் சாஸ்திரங்கள்ல இந்த உதாரணம் அடிக்கடி சொல்லப்படும். ஒரு மரம் இருக்கு, துவாசுபர்ணா சுகா துவாசுபர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல ரெண்டு பறவைகள் உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த ரெண்டு பறவையில ஒரு பறவை பார்த்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு பறவை என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பழங்கள் என்ன பண்ணுது, கொத்தி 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 சாப்பிட்டுட்டு இருக்கு. ஒரு பழத்தை கொத்தி சாப்பிடும் போது அது இனிப்பா இருக்கு, இன்னொரு பழத்தை கொத்தும் போது அது கசப்பா இருக்கு. இனிப்பா இருக்கும்போது சந்தோஷப்படுது, கசப்பா இருக்கும்போது துக்கப்படுது. இப்படி என்ன பண்ணுது, அந்த அந்த மரம் முழுக்க பிரயாணம் செய்து பழத்தை கொத்தி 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 சாப்பிட்டே இருக்கு. இன்னொரு பறவை இருக்கு இல்லையா, அது அது பழத்தை சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இது ரெண்டும் யாரை குறிக்குது அப்படின்னா ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும். இந்த உடல்ல இந்த உடல் அப்படிங்கிறத அந்த மரத்தை போன்றது. இந்த மரத்துல ரெண்டு ஆத்மாக்கள் இருக்கு, ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. சோ இந்த பரமாத்மாவை மறந்துட்டு இந்த ஜீவாத்மா என்ன பண்றான் அப்படின்னா, இந்த உலகத்தில் கூடிய இன்ப துன்பங்களை அனுபவித்து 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 இன்பம் துன்பம் இன்பம் துன்பம்ன்ற சக்கரத்துல மாட்டிக்கிறான். அவனுக்கு என்ன புரியறது கிடையாது, நமக்கு பக்கத்துல ஒரு பரமாத்மா இருக்கார், அவரை பார்த்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த உலகத்திலேயே அவன் மறுபடியும் மறுபடியும் மாட்டி முழிச்சிட்டு இருக்கான். இவன் தன்னுடைய நண்பனையே மறந்து போயிட்டான். தன் கூட ஒரு பறவை வந்தது அப்படிங்கிறதே மறந்து போயிட்டு என்ன பண்றான், இவன் பாட்டுக்கு ரொம்ப ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கான். எப்ப அவன் புரிஞ்சுக்கிறானோ, அடடே என் கூட ஒருத்தன் வந்தானே, அவன் எங்க போனான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணுவார் பரமாத்மா, இந்த உடம்புல இருந்து அவனை தூக்கிட்டு போயிடுறாரு, அவனுக்கு மோட்சம் கொண்டு போயிடுறார், அவனுக்கு மறுபடியும் இந்த உலகத்தினுடைய இன்ப துன்பங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அதனாலதான் பகவானுக்கு பேரு பூதாத்மா. பகவான் தூய்மையானவர், எந்த விதமான களங்கங்களாலும் பாதிக்கப்படாதவர் அப்படின்னு அர்த்தம் சொல்றார். பகவானுக்கு ஏன் தூய்மை, பகவானை ஏன் தூய்மையானவர்னு சொல்லி சொல்றோம்னா இன்னொரு அர்த்தமும் சொல்லப்படுது. பகவான் ஏன் தூய்மையானவர் அப்படின்னா, யாரெல்லாம் பகவானோட தொடர்புக்கு வராங்களோ அவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவார் பகவான், தூய்மைப்படுத்திடுவார். அதனால அவர் தூய்மையானவர். அவர் தான் மட்டும் தூய்மையானவர் கிடையாது, தன்னோட தொடர்புக்கு வரவங்க எல்லாரும் என்ன பண்ணுது, அது தூய்மைப்படுத்திடுது. கங்கையை போல. கங்கை தூய்மையானது, கங்கை புனிதமானதுன்னு சொல்லி சொல்றோம். கங்கை ஏன் புனிதமானது? ஆஹ் ஏன்னா கங்கையோட யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணிடாது, தூய்மைப்படுத்திடும். சோ அதனாலதான் ஒரு பக்தனை தூய்மையானவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் ஒரு பக்தன் தூய்மையானவன்? ஏன்னா பக்தனோட யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்களும் என்ன ஆயிடுறாங்க, தூய்மையாயிடுறாங்க. ஸோ அது போல பகவான் தூய்மையானவர் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னோட தொடர்புக்காரவங்க எல்லாரும் என்ன பண்ணிடுவார் அவர் பகவான் தூய்மைப்படுத்துகிறார். அதனால பகவானுக்கு பேரு பூதாத்மா அப்படின்ற பேர் சொல்லியிருக்கார். அடுத்தது.